VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நிறைய நண்பர்கள் வந்து நீங்க ஏன் சவுக்கு சங்கரை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க, சவுக்கு சங்கரை பத்தி அப்டேட் கொடுங்க அப்படின்னு கமெண்ட்ல வந்து நிறைய பேர் பதிவு போடுறீங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய நம்பருக்கு வேற கால் பண்ணி கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு இருபது கால்ஸுக்கு மேல அட்டன் பண்ணிருப்பேன். சவுக்கு சங்கருக்கு என்னாச்சு, அவரை பத்தி சொல்லுங்க, ஏதாவது அப்டேட் இருந்தா கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. நான் மட்டும் இல்ல, சவுக்கு சங்கரை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. எலெக்ஷன் கமிஷனோட கண்ட்ரோல்ல இந்த தமிழ்நாடு அரசு இயந்திரம் முழுவதும் போற வரைக்கும் சவுக்கு சங்கரை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா இந்த திமுக அரசு, திமுகவினுடைய காவல்துறை அவ்வளவு ஸ்ட்ரிக்டா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. யார் யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ அத்தனை பேர்கிட்டயும் போயிட்டு மிரட்டிட்டாங்க. நீங்க கூட கேட்டீங்கல்ல, ஒரு நாலு நாள் நம்ம வீடியோ போட்டிருக்க மாட்டோம். போன வாரத்துல வந்து ஒரு நாலு நாள் வீடியோ போட்டிருக்க மாட்டோம். கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நாலு நாளா எங்க வீடியோவை காணும், நாலு நாளா எங்க போயிட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்கல்ல. நான் யாருக்குமே பதில் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா அவ்வளவு நெருக்கடியை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக அரசு, திமுக காவல்துறை எங்களுக்கு அவ்வளவு நெருக்கடிகளை கொடுக்குது. அரசுக்கு எதிராக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு நெருக்கடியை கொடுக்குது. லோக்கல்ல ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. அந்த பிரச்சனையை சரி செஞ்சுட்டு வர்றதுக்கு எனக்கு நாலு நாள் ஆயிடுச்சு. அதனாலதான் அந்த நாலு நாள் வீடியோ போடல. இதெல்லாம் நம்ம சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்லவும் இல்லை. அதே மாதிரி சவுக்கு சங்கரை பற்றிலாம் யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக மறைமுக அழுத்தம் எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனாலதான் யாரும் சவுக்கு சங்கரை பற்றி பேசவில்லை. அது மட்டும் இல்லாம அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறவங்க எல்லாம் கேஸ். லியோ வந்து உங்களுக்கு தெரியும், லியோவை தூக்கிட்டு போய் உள்ள வச்சிட்டாங்க. லியோவுக்கு சப்போர்ட்டா கூட யாரும் பேசல. லியோ கைது பண்ணதை கூட முதல்ல வீடியோ போட்டது நாம தான். அதன் பிறகுதான் ஒரு ரெண்டு மூணு பேர் போட்டிருப்பாங்க, அதையும் அமைக்கிட்டாங்க, வீடியோவை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. லியோ ஜாமீன் வாங்கலான்னு முற்படும் போது மேலும் ஒரு கேஸை போட்டு உள்ள வச்சிட்டாங்க. இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால சவுக்கு சங்கர் பற்றிய அப்டேட்லாம் கேட்காதீங்க. எலெக்ஷன் கமிஷன் கிட்ட வர வரைக்கும் இந்த போலீஸ் மொத்த அரசு இயந்திரமும் எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோல் எடுக்கிற வரைக்கும் ஒரு இருபது நாள் கம்முன்னு இருங்க. அப்புறம் எங்களையும் தூக்கிட்டு போய் உள்ள வச்சிட்டாங்கனாக்க திமுக அரசை பற்றி பேசுவதற்கு ஆள் இல்லாமல் போயிடும். வேற ஒண்ணும் இல்ல, சிறைக்கு போவதை பற்றிலாம் நாங்கள் அஞ்சல. எங்களையும் திரும்ப உள்ள வச்சிட்டாங்கன்னா திமுகவுடைய அராஜகத்தை வெளியில எடுத்து சொல்வதற்கு ஆள் இல்லாமல் போயிடும். ஒரு இருபது நாள் பொறுங்க, அப்புறமா போட்டு பொழக்கலாம் நாம, சரிங்களா? சரி, நாம ஒரு புது சேனல் ஒண்ணு ஆரம்பிச்சிருந்தோம்ல, நான் சொன்னேன் இல்லைங்களா, விதைகள் இயக்கத்துக்கு தொடர்ச்சியாக அந்த காப்பிரைட் எவனோ அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால நம்ம புது சேனல் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கோம். திடீர்னு vithaigal iyakkam முடக்கப்பட்டால் என்ன அந்த சேனல்ல பாருங்கன்னு நான் வந்து காணொலி வந்து உங்களுக்கு போட்டிருப்பேன். அந்த சேனலுக்கு மிகப்பெரிய ஆதரவை நண்பர்கள் கொடுத்துக்கிட்டு வரீங்க. உங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி. அந்த சேனல்ல நல்லா வியூஸ் போயிட்டு இருக்கு. தொடர்ச்சியா அதுலயும் நாம வந்து காணொலிகள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சேனலுடைய அந்த புதிய சேனலுடைய லிங்கை நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். போயிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க சேஃப்டிக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது மேல ஒரு லிங்க் வரும் பாருங்க, அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கனாலும் வீடியோக்குள்ள நேரா அந்த புதிய சேனலுக்குள்ள போயிடும். அந்த சேனலுக்குள்ள போயிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. உங்களுடைய ஆதரவு மிக மிக நமக்கு அவசியம். ஏனென்றால் இந்த தீய திமுக அரசுக்கு எதிராக நாம் களமாடணும்னா நமக்கு வலிமையான ஊடகங்கள் நிறைய தேவை. அதனால மறக்காம அந்த சேனலையும் புதிய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் உங்கள் ஆதரவை தெரிவிங்க. இன்றைக்கு நாம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாக்க, திராவிட மாப்பிள்ளை சபரீசன் இருக்கார்ல, அந்த சபரீசன் இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல்ல உள்ள நுழைஞ்சிட்டாரு, நேரடியாக உள்ள நுழைஞ்சிட்டாரு. இது வரைக்கும் மறைமுகமாக இருந்து கொண்டுதான் தமிழ்நாடு அரசியலை இயக்கிக்கிட்டு இருந்தாரு. இப்போ நேரடியாகவே தமிழ்நாடு அரசியலுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் திராவிட மாப்பிள்ளை சபரீசன் அவர்கள் டெல்லியின் முகமாக மாறப்போகிறார். தமிழ்நாட்டினுடைய டெல்லியின் முகமாக, திமுகவினுடைய டெல்லியின் முகமாக மாறப்போகிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இந்த திராவிட மாப்பிள்ளை சபரீசன் வந்து சாதாரண ஏழை எளிய குடும்பம் தான். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரிய நாயகம் அப்படி அரிய நாயகம்பட்டி அப்படின்ற ஒரு ஊருன்னு நினைக்கிறேன். அந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தவர் தான். ஒரு சாதாரண ஏழை எளிய குடும்பத்துல பிறந்தவர் தான். அவரு மு க ஸ்டாலின் அவருடைய மகள் படிக்கக்கூடிய பள்ளியில படிக்கும் போது அப்படியே பெரிய இடத்த புள்ளியை காதலிச்சு திருமணம் பண்ணதால இன்றைக்கு அவரு வேற லெவல் ஆயிட்டாரு. அதாவது ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சாதாரண ஸ்பிளண்டர் பைக்ல சுத்திக்கிட்டு இருந்த சபரீசன் இன்றைக்கு வாட்ச் மட்டுமே அறுபது கோடி ரூபாய் எழுபது கோடி ரூபாய்க்கு கட்டக்கூடிய அளவிற்கு செல்வாக்கு மிக்க நபராக, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க நபராக, திமுகவில் செல்வாக்கு மிக்க நபராக இன்றைக்கு மாறி இருக்கிறார். ஒரே காரணம் மு க ஸ்டாலின் அவருடைய குடும்பத்துல அவருடைய பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் தான். மற்றபடி வேறு எதுவும் தகுதிகள்லாம் அவருக்கு கிடையாது. அவர் தான் இன்றைக்கு வந்து இந்த திமுகவுக்கு வந்து ஃபண்ட் அரேஞ்ச் பண்றது. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அதானி அம்பானி கிட்ட எல்லாம் பேசி ஃபண்ட் அரேஞ்ச் பண்ணி திமுகவுக்கு கொடுத்தது திராவிட மாப்பிள்ளை சபரீசன் தான். இதெல்லாம் யாராலும் மறுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இவங்க கொள்ளையடிக்கிற பணத்தை எந்தெந்த வெளிநாடுகளில் முதலீடு பண்ணணும் அப்படின்ற முடிவு பண்ணுவதும் சபரீசன் தான். அதனாலதான் அவர் பெரும்பாலும் தமிழ்நாட்டுல இருக்க மாட்டாரு. வெளிநாடுகளிலேயே அவர் அடிக்கடி பாத்தீங்கன்னாக்கா துபாய் போவாரு, சிங்கப்பூர் போவாரு, பிரிட்டன். அவர் உலகம் சுற்றும் வாலிபன், அவர் சுற்றாத இடமே கிடையாது. அதனால அவர் உலகம் முழுவதும் சுற்றி திமுகவினுடைய அந்த கருப்பு பணத்தை, கொள்ளையடித்த பணத்தை கொண்டு போய் பதுக்கக்கூடிய பணிகள் எல்லாம் அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. இப்ப எலெக்ஷன் டைம்ன்றதால திமுகவுக்கு ஃபண்டு சப்ளை யார் கையிலிருந்து வரும்னாக்க சபரீசன் கையில இருந்தா இன்னைக்கு வரும். ஏன்னா எங்கெங்கெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும். நிலைமை இப்படி இருக்கும்போது இதுவரை வெளியிலிருந்தே திமுகவை இயக்கி கொண்டிருந்த சபரீசன் இன்றைக்கு உள்ள நுழைஞ்சிருக்காரு. ஏன்னா இப்போ கருணாநிதி இங்க ஆட்சியில இருக்கும்போது, கருணாநிதி திமுக கண்ட்ரோல்ல இருக்கும்போது இவருடைய இதயம் கண்ணாடி, இவருடைய கண்ணாடி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க முரசொலி மாறனாக இருப்பார். இங்க கருணாநிதி என்ன நினைக்கிறாரோ அதை அங்க டெல்லியில முரசொலி மாறன் செய்வார். இங்க கருணாநிதி என்ன சொல்கிறாரோ, யாருக்கிட்ட பேசணும்னு சொல்கிறாரோ அதை அப்படியே முரசொலி மாறன் அங்க செய்வார். அப்போ கருணாநிதியின் மறு உருவம்னு சொல்லிட்டு முரசொலி மாறன் சொல்லுவாங்க. டெல்லியின் முகமாக அவர் தான் இருந்தாரு. திமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை அவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. கருணாநிதிக்கு பிறகு அந்த இடத்தை ஸ்டாலின் நிரப்பும் போது ஸ்டாலினுக்கு டெல்லியின் முகமா யாரு, ஸ்டாலினுடைய மறுமுகம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டி ஆர் பாலு இயங்கிக்கிட்டு வந்தாரு. கூடவே அவருடைய தங்கை கனிமொழி. ஏன்னா தங்கச்சி வந்து கோச்சிக்குவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க மாநில அரசியல்ல தங்கை இருந்தாங்க அப்படின்னாக்க அது தன்னுடைய வாரிசான உதயநிதிக்கு தொந்தரவா இருக்கும்னு சொல்லிட்டு தான் அவர்களுக்கு எம்பி போஸ்ட் கொடுத்து டெல்லிக்கு துரத்தி விட்டாரு மு க ஸ்டாலின் அவர்கள். அதனால இந்த இருவரும் தான் டெல்லியின் முகமாக இத்தனை நாட்களாக இருந்து வந்தாங்க. டி ஆர் பாலுவும் கனிமொழியும் மு க ஸ்டாலின் சார்பாக டெல்லியின் முகமாக இருந்து வந்தாங்க. அதாவது ஸ்டாலினுடைய மனசாட்சி எப்படி கருணாநிதிக்கு முரசொலி மாறன் மனசாட்சியோ அதே மாதிரி ஸ்டாலினுக்கு மனசாட்சியாக யார் இருந்தார்கள் என்றால் டி ஆர் பாலுவும் அக்கா கனிமொழி அவர்கள் தான் இருந்து வந்தாங்க. இப்ப அடுத்த இளவரசர், இப்ப அடுத்த முறை திமுக ஜெயிச்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல்னா அடுத்த முதலமைச்சர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க உதயநிதி ஸ்டாலின் தான். அது கன்ஃபார்ம். மு க ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் பதவியில இருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து இதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு ரிலாக்ஸா கட்சியை பார்த்துக்கிட்டு தொண்டர்களை பார்த்துட்டு அப்படியே உல்லாசமாக உலகம் சுற்றி கொண்டு அவர் பொழுது கழிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்ப அடுத்த முதல்வர் அமைச்சராக மு க ஸ்டாலின் இருக்கும் போதே உதயநிதி வந்தாதான் உண்டு. இல்லைன்னா உதயநிதியால தனித்து நின்றுலாம் முதலமைச்சராகக்கூடிய தகுதியோ அந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல்ல முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்று இரண்டு வருடங்கள் ஆட்சி பண்ணுவார். அதன் பிறகு மூன்றாவது வருடம் உதயநிதி ஸ்டாலினிடம் அந்த ஆட்சி அப்படியே கொடுக்கப்படும். முதல உதயநிதி தான் முதலமைச்சராக இருப்பார். அப்போ உதயநிதிக்கு ஒரு முகம் வேணும்ல, உதயநிதிக்கு ஒரு மனசாட்சி வேணும்ல. அந்த மனசாட்சியாக சபரீசனை உருவாக்கக்கூடிய வேலைதான் இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ நமக்கு பிறகு இப்ப நமக்கு எப்படி டி ஆர் பாலு இருக்கிறாங்க, கனிமொழி இருக்காங்களோ அந்த மாதிரி நம்ம மகனுக்கு சபரீசன் இருக்கணும், ஒரு மாஸ்டர் மைண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் சபரீசனுக்கு அளவில்லாத அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னாக்க, பெண்ணுன்னு ஒரு ஒரு நிறுவனத்தை சபரீசன் தான் உருவாக்குனாரு, உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த பெண் நிறுவனத்தினுடைய பணிகள் என்னன்னா ஊடகங்களை கட்டுப்படுத்துவது, ஒவ்வொரு வாரமும் சர்வே எடுத்து கொண்டு போய் தலைமையிடம் காட்டுவது, இந்த சோசியல் மீடியாவில் யாராவது அதிக ஃபாலோவர்ஸ் வச்சு அதிக ஃபாலோவர்ஸ் வச்சு யாரெல்லாம் வீடியோஸ் போடுறாங்களோ அவங்களெல்லாம் அப்படியே கரெக்ட் பண்ணி அவங்களுக்கு பணத்தை கொடுத்து கருப்பு சிவப்பு அந்த வாடை அடிக்காம, அதாவது திமுகவினுடைய வாடை அடிக்காம நடுநிலையாளர்கள் மாதிரியே பேச வச்சு அவங்களுக்கு வீடியோ போட வைக்கிறது, இது போன்ற வேலைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பதுதான் இந்த பெண் நிறுவனத்துடைய வேலை. அந்த பெண் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த திமுக வந்து ஆட்சி அமைப்பதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது. அதனால மு க ஸ்டாலினுக்கு அந்த பெண் நிறுவனத்தின் மீதும் அதை உருவாக்கிய சபரீசன் மீதும் ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு அப்படின்னு சொல்லலாம், ஒரு நல்ல செல்வாக்கு இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த வேட்பாளரை எங்கெங்க போடலாம்னு முதற்கொண்டு சர்வேயை இன்னைக்கு பெண் நிறுவனம் தான் எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது சபரீசனுக்கு முழு அதிகாரத்தையும் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துட்டாரு. அதனாலதான் இன்றைக்கு தென் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டமாக இன்றைக்கு சபரீசன் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப தென் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், குறிப்பா தூத்துக்குடியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஏதேனும் நிகழ்ச்சி நடத்தணும்னா கனிமொழி அவர்கள் இல்லாமல் நிகழ்ச்சியை நடத்த மாட்டாங்க. ஏன்னா கனிமொழி தான் அந்த பக்கத்துல ஹெட்டுன்ற மாதிரி இப்பொழுதுக்கு இருக்கிறாங்க. அதை ஒரு சில நிகழ்ச்சிகள் மூலமாக உதயநிதி ஸ்டாலின் உடைச்சாரு. கனிமொழி இல்லாமலே நான் வந்து நிகழ்ச்சி நடத்த சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சியில கனிமொழியை கூப்பிடாமலே நடத்தி அதெல்லாம் மனக்கசப்பு வருத்தம்லாம் இருந்துகிட்டு இருக்கும் போதே இப்ப சபரீசன் என்ன பண்றாருனாக்க தூத்துக்குடிக்கு நேரடியாக விசிட் பண்ணி தூத்துக்குடியில கனிமொழிக்கு தெரியாம நிர்வாகிகளை வந்து சந்திச்சுட்டு இருக்காரு. எப்பவுமே அவர் தென் மாவட்டத்துக்கு சபரீசன் போனார்னாக்க அவருடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரிய அரிய நாயகம்பட்டி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுலதான் நிர்வாகிகள் எல்லாம் சந்திச்சு பேசுவார். ஆனா இப்ப என்னன்னாக்க தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட தலைமை அலுவலகத்துக்கு நேரா போயிடுறாரு.
நேரா போயிட்டு அங்க போய் நிர்வாகிகளை சந்திக்கிறது, அவர்களுடன் பேசுவது, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு விசாரிக்கிறது, இது போன்ற வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறதால கனிமொழி செம்ம அப்செட். ஏற்கனவே மாநில அரசியலுக்குள்ள நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் எனக்கு எம்பி பதவி கொடுத்து டெல்லிக்கு துரத்தி விட்டீங்க. இப்ப இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய என்னுடைய செல்வாக்கையும் பறிக்கும் விதமாக இன்றைக்கு சபரீசனை உள்ள விட்டு அவர் வந்து எல்லா நிர்வாகியும் என்னுடைய அனுமதி இல்லாம சந்திச்சுட்டு இருக்காங்களே சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு கடும் கோபத்துல இருக்காங்க. ஏன்னா ஒரு இப்போ ஒரு ஒரு ஆள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல, ஒரு அரசியல்வாதி இருக்கிறாங்கனாக்க அவங்களுக்கு ஒரு பேஸ் வேணும்ல. அந்த பேஸ் இல்லாம டெல்லியில போய் அவங்க என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த பேஸை தகர்க்கக்கூடிய வேலையை, அதாவது உதயநிதிக்கு யாரும் போட்டியாக வந்துவிடக் கூடாது அப்படி என்பதற்காக இன்றைக்கு கனிமொழியை அந்த லோக்கல் எல்லாம் காலி பண்ணோம், அவங்களை டெல்லி முகமாவே தொடர்ச்சியாக அங்கேயே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு சபரீசன் தென் தமிழகம் முழுவதுக்கும் இன்றைக்கு வந்து பயணப்பட்டு கொண்டு அங்க இருக்கக்கூடிய சிறு சிறு சாதிய அமைப்புகள், சாதிய கட்சிகளை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். சிறு சிறு சாதிய கட்சிகள் எல்லாம் சந்திச்சு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவது, அவர்களுக்கு பணத்தை கொடுத்து அவர்களை ஆஃப் பண்ணி எங்களுக்காக வேலை செய்யுங்கன்ற முதற்கொண்டு அந்த வேலையை இன்றைக்கு சபரீசன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதனால கனிமொழியுடைய செல்வாக்கு அங்க சரிந்து வருகிறது. அதாவது நிர்வாகிகள் மத்தியில இப்ப நிர்வாகிகள்லாம் கனிமொழியை பார்ப்பாங்களா இல்ல சபரீசனை பார்ப்பாங்களா? ஏன்னா மொத்த அதிகாரமும் சபரீசன்ட்ட தான் இருக்கு. முதலமைச்சருடன் நேரடி தொடர்புடையவராக சபரீசன் இருக்கிறாரு. அப்ப கனிமொழி பக்கம் போவாங்களா சபரீசன் பக்கம் போவாங்களா? அப்ப இயல்பாக சபரீசன் பக்கம் தான் போவாங்க. அப்ப கனிமொழியுடைய செல்வாக்கு கேள்விக்குள்ளாகுது இல்ல? அப்ப அந்த உடைக்கக்கூடிய வேலையை இவர்கள் வந்து இப்ப பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சபரீசனை டெல்லியின் முகமாக மாற்றுவதற்கு, உதயநிதியினுடைய மனசாட்சியாக மாற்றுவதற்காக மாநிலங்களவை உறுப்பினராக ஆகப் போகிறார் சபரீசன். விரைவில் அவருக்கு மாநிலங்களவை பதவி கிடைக்க போகிறது. திமுகவின் சார்பில் அனுப்ப போறாங்க. வேற யாரோ எதுக்குங்க டெல்லியில அனுப்பிவிட்டு, இப்ப டி ஆர் பாலுலாம் அனுப்பிவிட்டு அவர் குடும்பத்தை தானே அவரு பாத்துக்குவாரு. இப்ப நம்ம குடும்பத்திலே ஒருத்தவங்க டெல்லியின் முகமா இருந்தாக்க நமக்கு விசுவாசமா இருப்பாங்கல்ல. அது மட்டும் இல்லாம அப்படி விசுவாசமாக இருக்கக்கூடிய நபர் உதயநிதிக்கு தொல்லை கொடுக்க கூட கூடியவராக இருக்கக்கூடாது. இப்ப கனிமொழி அங்க இருந்தாங்கனாக்க தம்பி நான் பாத்துக்கிறேன் தம்பி நான் பாத்துக்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ உதயநிதியை மட்டம் தட்டி அவர் வளர்ந்து விடுவாங்கல்ல. அப்ப அரசியல் போட்டியாக அவர் தான் வருவாங்க. இப்ப வாரிசுன்னு பார்த்தா கருணாநிதியின் வாரிசு, கனிமொழியும் வாரிசு தான். அவர் வாரிசு வழியில வந்த உதயநிதியும் ஒரு வாரிசு தான். ஆனா சபரீசன் வாரிசு இல்லை. அப்போ வாரிசையே வாரிசுக்கு தலைமையாக அல்லது வாரிசையே வாரிசுக்கு போட்டியாக வளர்த்து விடக்கூடாதுல்ல. அதனால கனிமொழியை டம்ப் பண்ணிட்டு அந்த இடத்துல மாநிலங்களவை உறுப்பினராக இன்றைக்கு யார் மிளிரப் போகிறார்னாக்க திராவிட மாப்பிள்ளை சபரீசன் அவர்கள் மிளிரப் போகிறார்கள். இதுதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்க வாரிசு அரசியலை கூட விமர்சிக்கலைங்க, குடும்ப அரசியலை நாங்கள் விமர்சிக்கிறோம். ஏன்னா ஒரு குடும்பத்தின் கையில் ஒட்டுமொத்த அதிகாரமும் போயிடக்கூடாது. திமுக என்ற கட்சி, அந்த கட்சியினுடைய அதிகாரமும் யாருக்கிட்ட இருக்குன்னா ஒரு குடும்பத்துக்கு தான் இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர், எம்பி, எம்எல்ஏ அந்த அதிகாரமும் அந்த குடும்பத்துக்கு தான் இருக்கு. இப்போ ஸ்டாலின் இறந்ததுக்கு அப்புறம் சரி கட்சி வந்து கட்டுக்கோப்பா இருக்கணும் அப்படின்னாக்க இவங்க அப்படியே கையை காட்டிட்டு உதயநிதியை காட்டிட்டு போவாங்க. சரி அது கூட தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடலாம். அடுத்து இன்பநிதியை கை காட்டுவாங்க, சரி அது கூட தப்பு இல்லைன்னு கடந்து போயிடலாம். ஆனா மொத்த குடும்பமே மொத்த பதவியை நான் தான் அனுப்பி வைப்பேன், நான் தான் கொள்ளை அடிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு குடும்பமே தமிழ்நாட்டை உட்கார்ந்து கூறு போடுவதை தான் நம்மால அனுமதிக்க முடியாது.
அப்போ புதிய புதிய அதிகார மையங்கள்லாம் உருவாகுது தமிழ்நாட்டுல. அப்ப தமிழ்நாடு ஒரு குடும்பம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு குட்டிச்சவராக மாறிவிட்டது. இதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க போகிறீர்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. நன்றி.